ரைட். இப்ப நாலாவது ஸ்ட்ரக்சரை பாருங்க. என்னதுல இருக்கிறார்? விசை இணைகர விதி. இது விசை இணைகர பலகை. சோ மொட்டையா பலகை என்று சொல்லக்கூடாது, விசை இணைகர பலகை. அவரே சொல்லிட்டார், வெள்ளைத்தாள் பொருத்தப்பட்ட விசை இணைகர பலகை. இப்ப இதுல ரெண்டு கப்பி செங்கத்திணிவு தொங்குது. இதுல ஒரு கல்லாமா. கொஸ்டினை பாருங்க, என்ன சொல்லிட்டார்? சிறிய கல்லொன்றின் சிறிய கல்லொன்றின் திணிவை விசை இணைகர முறை மூலம் துணிவதற்கு பரிசோதனை ஒழுங்கு உருவில் காட்டப்பட்டுள்ளது. ஓகே தானே? ஸோ இந்த கல்லுண்ட மேச துணிறதுக்கு தான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட். பி கம கியூ என்பன அறியப்பட்ட திணிவுடைய திணிவு படிகளாகும். ஸோ பியும் கியூவும் தெரிஞ்ச திணிவு. ஃபர்ஸ்ட் பார்ட் ஏல ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன கேட்கிறார்? விசை இணைகர பலகையுடன் பொருத்தப்பட்ட கப்பிகள் உராய்வற்றவையாக இருத்தல் வேண்டும். இதனை எவ்விதம் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம்? எப்படி? சோ உராய்வு இல்லாத இருக்கணும். இதை உறுதிப்படுத்துறபடியாமா இந்த நடுவுல இருக்கிற கல்லை என்ன செய்வீங்கள்? சோ இழுத்து போட்டு விடுவீங்கள். அது மீண்டும் பழைய நிலையை அடைஞ்சால், மீண்டும் பழைய பொசிஷனுக்கு வந்தா உராய்வு இல்லை. ஓகே, விழுங்க. சோ கல்லை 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 சிறிது கீழே இழுத்து விடுவிக்கும் போது, அல்ல கீழே அசைத்து விடுவிக்கும் போது அது மீண்டும் பழைய நிலையை அடைந்தால், அது மீண்டும் பழைய நிலையை அடைந்தால், இல்ல அடைவதில் இருந்து ஓகே, அல்ல பழைய நிலை அடைவதை உறுதிப்படுத்துவதன் மூலம் அப்படி எழுதலாம். இல்ல பழைய நிலையை அடைந்தால் உராய்வு இல்லை. ஸோ இங்கிலீஷ் மீடியக்காரர்களுங்க, pull down the stone and release, pull down the stone and release to check whether to check whether the stone returns back to the original position. Pull down the stone and release to check whether the stone return back to the original position. Right. So கப்பிகள் கணிசமான அளவு உராய்வை கொண்டிருக்கும் ஆயின் எவ்விதம் இதனை இழிவாக்கலாம்? இதுல சோ ஃப்ரிக்ஷன் இருக்குமா இருந்தா இது வர இல்லைன்னு வைங்க, இடையில நின்றுட்டு ஒரிஜினல் பாயிண்ட்டுக்கு வராம நின்றுட்டு இப்ப என்ன இதுல உராய்வு இருக்கு. ஃப்ரிக்ஷன் இருந்தா அதை நாங்கள் எப்படி மினிமைஸ் பண்ணலாம் கேட்கிறார். ஸோ மினிமைஸ் பண்றதுக்கு என்ன வழி? மசகு எண்ணெயை சேர்த்தல். எங்க? அச்சுக்களுக்கு, கப்பியின் அச்சுக்களுக்கு, கப்பியில்னு சொல்லக்கூடாது, கப்பியின் அக்சிஸுக்கு தான் சேர்க்கணும். கப்பியின் அச்சுக்களுக்கு மசகு எண்ணெயை சேர்ப்பதன் மூலம். அப்ப so apply the lubricant oil on the axis of the pulleys. So apply the lubricant oil on the axis of the pulleys. So கப்பிகளின் அச்சுக்களுக்கு மசகு எண்ணெயை சேர்த்தல். இப்ப பி பாடு பாருங்க. என்ன மேம்? இழைகளின் நிலையை வெள்ளைத்தாளின் மீது குறிப்பதற்கு பின்வரும் வெவ்வேறு நடவடிக்கைகளில் எவற்றை மேற்கொள்ள முடியும்? சரி பிழை அடையாளம் இடட்டாமா? சரி என்றா சரி, பிழை என்றா பிழை. சின்ன வயசுல செய்தது ஞாபகம் இருக்குதானே? முதலாவது என்னவா? மூளை மட்டத்தை பயன்படுத்துதல். என்ன செட் ஸ்கொயரை யூஸ் பண்றது சரி.
செகண்ட் ஒன், சிறிய தளவாடி கீழத்தை பயன்படுத்துதல். யா, அதுவும் சரி. தளவாடி துண்டொன்றை பயன்படுத்துதல் சரி. மிரர், என்ன பீஸ் ஆஃப் மிரரை யூஸ் பண்ணியும் என்ன செய்யலாம், செய்யலாம். இலைகளின் நிழலை தாள் மீது சுவடு வரைதல். நிழலை வரைகிறதாமா? இல்ல, நிழல் செங்குத்தா வருமானு சொல்லிடாது. அப்ப அது பிழை. நீங்க செங்குத்தா லைட் அடிச்சு விழ செய்யலாம். ஆனா செங்குத்தா எப்படி கண்டுபிடிக்கிறது? நீங்க பெர்பெண்டிகுலர் லைட் அடிச்சீங்கன்னா பெர்பெண்டிகுலர் நிழல் விழும். ஆனா பெர்பெண்டிகுலர் லைட் அடிக்கிறது எப்படி? அது கொஞ்சம் தெரிஞ்சாலும் வேற இடத்துல மார்க் பண்ணிடும். சரி, நான் நிழல்ல விழுத்துறேன்றது வராது. இப்ப செகண்ட் பார்ட், பி ஒன்றில் உம்மால் சரி அடையாளமிடப்பட்ட நடவடிக்கை ஒன்றை தெரிவு செய்து அதனை மேற்கொள்வதற்கு பின்பற்ற வேண்டிய பரிசோதனை படிமுறை எழுதுக. ஸோ இதுல உண்டுக்கு எழுதட்டாமா? எது எழுதுறது ஈஸி? தளவாடி துண்டை வச்சு எழுதுறது ஈஸி. அப்படி இதுல ஒண்ணு வந்து தளவாடி துண்டை வச்சுட்டு அந்த நூலுண்ட பிம்பம் மறைகிற சந்தர்ப்பத்துல நீங்க என்ன செய்வீங்க? ரெண்டு பாயிண்ட மார்க் பண்ணி கொள்வீங்க. ஓகே, அப்ப எழுதுங்க எழுதுங்க. நூலிற்கு கீழே தளவாடி துண்டை வைத்து, நூலுக்கு கீழே தளவாடி துண்டை வைத்து நூலின் பிம்பம், நூலின் பிம்பம் மறையும் நிலையில், நூலால மறைக்கிற நிலை, நூலின் பிம்பம் மறையும் நிலையில் கண்ணுள்ள போது, இல்ல நூல் நூலின் பிம்பம் மறையும் நிலையில் கண்ணுள்ள போது இரு புள்ளிகளை குறித்தல். கண்ணுள்ள போது இரு புள்ளிகளை குறித்தல். ஓகே, இல்லைங்க இங்கிலீஷ் மீடியக்காரர். By placing the mirror strip, இல்ல piece of mirror, by placing the piece of mirror under the string, Place the piece of mirror under the string and mark the two points. And mark the two points. When image of the string, mark the two points of string when the string covers its image. They mark the two points of string, image of the string, அல்லது to mark the two position when the string covers image of the string. நம்ம அதை சொல்ல நினைக்கிறேன் பாரு, ஒரு mark the two points when the string covers its image. Okay தானே? இந்த string இந்த image string மறைக்கிறீங்க. When the string covers its image. Right. C பாட பாருங்க. என்னவா முப்பது கிராம் நாற்பது கிராம் எனும் திணிவு படிகளை பி கம கியூ என்பவற்றுக்காக பயன்படுத்தி இப்பரிசோதனையை மேற்கொண்டு இழைகளின் நிலைகள் குறிக்கப்பட்ட பின்னர் அளவிடைக்கேற்ப பூர்த்தி செய்யப்பட்ட இணைகரம் உருவில் காட்டப்பட்டுள்ளது. ரைட், அது தந்திருக்க. உரிய அளவிடையை இனம் காண்க. இப்ப தேர்ட்டி கிராம் ஃபோர்ட்டி கிராமுக்கு பி கியூ எடுத்திருக்க இல்லையா? அதை வச்சு இந்த கிராஃபை கிரீங்க. அதுல உங்களுக்கு காட்டியிருக்கு பாருங்க, ஒரு பாக்ஸ் வந்து ஒரு சென்டிமீட்டர். இந்த கிரிட் எப்படி எல்லாம் இருக்கு, இதுவும் ஒரு சென்டிமீட்டர், இதுவும் ஒரு சென்டிமீட்டர். ஒரு பாக்ஸ் வந்து ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர். இப்ப இதுல என்ன ஸ்கேல் எடுத்திருக்க சான்ஸ் இருக்கு அப்படின்னு தான் கேக்குறேன். ஓகே, இப்ப இதுல பாருங்க, இது சின்ன லென்த், என்ன இது தேர்ட்டி கிராமுக்குரியது, இது ஃபோர்ட்டி கிராமுக்குரியது. ஓகேயா? கிட்டத்தட்ட இது எவ்வளவு வருது, எத்தனை பாக்ஸுக்குரிய லென்த் வருது? மூன்று பாக்ஸுக்குரிய லென்த் வருதா கிட்டத்தட்ட?
இல்லையா? டேய், இந்த லென்த் வந்து ஒரு பாக்ஸ் லென்த்தை விட கூட, மூளை விட்டம் வந்து இந்த ஒரு சென்டிமீட்டரை விட கூட. இப்ப நீங்க இதை எடுத்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட மூன்று பாக்ஸுக்கு வருது. உங்களை பாருங்க, இது கிட்டத்தட்ட நாலு பாக்ஸுக்கு வருது. அப்ப இதை நீங்க அளவுங்க, ஆனா அளக்கல என்ன, ரூலரால அளக்கலாம். இந்த ஒரு சென்டிமீட்டருக்கு எவ்வளவுன்னு பார்த்துட்டு இதுக்கு எவ்வளவுன்னு பார்த்துட்டு டிவைட் பண்ணி விட்டீங்கன்னா சரி. ஆனா நீங்க கண்மட்டத்துக்கு பார்த்தா இது மூன்று பாக்ஸுக்குரிய லென்த், இது நாலு பாக்ஸுக்குரிய லென்த். ஒரு பாக்ஸ் தான் ஒரு சென்டிமீட்டரு. இப்ப மூன்று பாக்ஸ்னா மூன்று சென்டிமீட்டர். முப்பது கிராம் மூன்று சென்டிமீட்டர். தேர்ட்டி கிராமுக்கு த்ரீ சென்டிமீட்டர்ண்டா டென் கிராம் ஒன் சென்டிமீட்டர். இதுதான் ஸ்கேல். அப்ப சில ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு என்ன, டென் கிராமுக்கு ஒன் சென்டிமீட்டர் ஸ்கேல். ஓகேயா? பிறகு கல்லின் திணிவை காண்க. இப்ப நீங்க வேற வழி இல்லை, என்ன வேணும்? என்னன்னு பாக்ஸ் எத்தனை வருது? One two three four five box வருது. ஃபைவ் பாக்ஸ் இங்க வந்துச்சுன்னா five centimetre. One centimetre ten கிராம்டா five சென்டிமீட்டருக்கு எவ்வளவு? Fifty gram. நேரடியா தந்திருக்காரு ஃபிஃப்டி கிராம். அடுத்தது, சோ கப்பிகளில் உராய்வு விசை தொடர்பாக நீர் மேற்கொண்ட எடுகோள் முன்னுக்கு உராய்வு இருக்கா இல்லையான்னு வாய்ப்பு பார்த்துனாங்களே எல்லாம். அந்த எடுகோள் ஆ சரியானது என கருதுகிறீரா? மேலுள்ள உருவை பயன்படுத்தி விளக்கு. எனது நீங்க இனிஷியலா ஃப்ரிக்ஷன் இல்லை அப்படின்னு ஒரு எடுகோள் எடுத்திருந்தா அது சரியா இருக்குதா அப்படின்னு கேட்கிறார் இந்த கிராஃபை வச்சு. எஸ், ஏன் இது வேர்டிகலா வந்திருக்கு. நார்மலா இங்கே இந்த கல் வந்து வேர்டிகல் ஃபோர்ஸ் தானே. இப்ப இங்கே மூளை விட்டம் என்ன ரிசல்டன் வேர்டிகலா வரணும். இப்ப இது வேர்டிகலா வந்திருக்கிறபடியா அந்த அசம்ஷன் ஆல்மோஸ்ட் கரெக்ட் இல்லையா? இப்ப என்ன சொல்லுவீங்க? இந்த எடுகோள் சரியானது என கருதுகிறீர்களா? சரி சரி. சோ இங்கிலீஷ் மீடிய கேள்வி இல்ல, எடுகோள் சரியானதா கருதுகின்றீரான்னு தான் கேள்வி இருக்குது. அப்ப என்ன அதுக்கு என்ன கொடுப்பீங்க? சரி.
அங்க என்ன கேட்டு கிடக்கு இங்கிலீஷ் மீடியத்துல? So what could be said about the friction present in the pulleys? ஃப்ரிக்ஷனை பற்றி என்ன சொல்லுவீங்கன்னு தான் கேட்டு கிடக்கு இல்லையா? இப்ப என்ன ஃப்ரிக்ஷன் can be நெக்லெக்டட்னு சொல்லணும் இங்கிலீஷ் மீடியக்காரர். தமிழ் மீடியத்துல என்ன எடுகோல் சரியானது என்ன கருதுகின்றீரான்னு கேட்டு கிடக்கு. அதுக்கு என்ன சொல்லுவீங்க? ஆம். இப்ப ரெண்டுக்கும் விளக்கம். இங்க விளக்கம் என்ன? என்ன டயகனல் வந்து இது இந்த மூளை விட்ட நிலைக்குத்தாக இருப்பதால் மூளை விட்ட நிலைக்குத்தாக பெறப்படுவதால் எல்லாம் பெறப்பட்டுள்ளது. சோ மூளை விட்டம் நிலைக்குத்தாக பெறப்பட்டுள்ளது. இங்கிலீஷ் மீடியாக்காரர் என்ன எழுதுங்க? The diagonal of the parallelogram is vertical. அடுத்து டி பாட்டு பாருங்க. கல்லின் திணிவை மேலும் செம்மையுடன் அளவிடுவதற்கு முச்சட்ட தராசு பயன்படுத்தப்படுகிறது. எது? Triple beam balance. இதன் போது தராசின் அளவிடை வாசிப்புகள் கீழே தரப்பட்டவாறு அமைந்தன. இப்ப இந்த ஸ்கேல் ரீடிங் வந்து இப்படி வந்திருக்கு. எப்படி? சோ முதலாவது பார்ல பிப்டி, அடுத்ததுல ஜீரோ, அடுத்ததுல என்ன போற காட்டுதா? இவ்வளவு இது பிப்டி, இது ஜீரோ தானே, fifty four, fifty four gram. ஆனா இது நெளிவெண்ணிக்கை என்ன? தசம் உண்டு. அப்ப நீங்க என்ன ஆன்சர் கொடுக்கணும்? Fifty four point zero gram என்று கொடுத்தா தான் சரி. இல்லாட்டி இப்படிதானே பாயிண்ட் ஜீரோ போட அடிப்பட. ஏன் இந்த கருவியில் எடுக்கிற மெஷர்மெண்ட் அது இந்த லீஸ்ட் கவுண்டோட கொடுக்கணும். ஒரு கருவியால் எடுக்கிற அளவிட வந்து அது இந்த இழிவெண்ணிக்கையோட கொடுக்கணும். இல்லாட்டி பிழை. சரி, இது டியில ஃபர்ஸ்ட் பார்ட்.
செகண்ட் பார்ட் என்ன? பி ஒன்றில் பெறப்பட்ட பெறுமதியை கல்லினது திருத்தமான பெருமானமாக கருதி விசை இணைகர முறை மூலம் திணிவை கணிக்கப்படும் போது ஏற்பட்ட சதவீத வலுவை காண்க. இதுதான் ஆக்சுவலா. பட் அங்க கால்குலேட் பண்ணிக்க பிப்டி கிராம் வந்தது. அப்ப என்ன கேட்கிறார்? சதவீத வலு, பெர்சன்டேஜ் கேட்கிறார். சதவீத வலு is equal to என்ன வரும்? வலு ஃபோர் கிராம் எவ்வளவுக்கு? பிப்டி ஃபோருக்கு தரணும். ஓகே, சிறு சுருகி கொடுப்பீங்க. எவ்வளவு? Two hundred by twenty seven. எவ்வளவு வருது? அப்ப டைம் இருந்தா சொல்லி கொடுப்பீங்க, இல்லை இப்படி விட்டு போவீங்க. நேரத்தை மேலே கடத்த கூடாது. Right, seven point four ஒன்னா ஃபோர் ஜீரோ செவனா, அப்ப ஃபோர் ஒன். ஸோ இதான் விஷயம். ஓகே.